Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான விலங்குகளோட ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் இந்த வீடியோவில் நடு ரோட்டில் ஒரு மாடு எங்கேயும் போகாமல் அதே இடத்துல கொஞ்ச நேரமாக நின்றுட்டே இருக்குது. அது எதனால் அந்த இடத்த விட்டு நகர மாட்டேங்குது அப்படின்னு கொஞ்சம் மேலே எட்டி பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது. ஏற்கனவே மேலே நாலு பேர் ஊசலாடிட்டு இருக்கிறாங்க, கீழே இறங்க முடியாமல். இந்த மாடு எப்போ போகுதோ அப்போ தான் கீழே இறங்கி வரவே முடியும். ஆனால் இந்த மாடு எப்போ அந்த நாலு பேர் கீழே இறங்குவாங்க அப்படின்னு இது காத்துட்டு இருக்குதான். இதுக்கு ஒரு முடிவே இல்லையா அப்படிங்கிற மாதிரி தான். சரி மாடிக்காவது ஏறி போயிடலாம் அப்படின்னு பார்த்தா அதுக்கும் வழி இல்லை. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரயில்வே ட்ராக்ல கேட்டு போட்டிருக்கிறாங்க. பைக்கில் ரெண்டு பேர் நின்றுட்டு இருக்கிறாங்க. பின்னாடி ஒரு குதிரை வண்டி எதிர்பாராத நேரத்தில் மின்னல் வேகத்தில் வந்திருக்கு. நல்ல வேளை ரெண்டு பேரும் உஷாராயிட்டாங்க. உடனே அந்த இடத்த விட்டு நகர்ந்ததுனால குதிரைக்கு எந்த தடையும் இல்லாமல் போகிறதுக்கு வழி கிடைச்சது. இங்கே ஒரு கேட்டு போட்டிருக்குதே அப்படின்னு அதை பற்றியெல்லாம் அந்த குதிரைக்கு யோசனையே இல்லை. அதுவே ஓனர் பார்க்கறதுக்குள்ள அந்த இடத்த விட்டு காலி பண்ணிடணும் அப்படின்னு மின்னல் வேகத்தில் ஓடி வந்துட்டு இருக்கு. இதில் கேட்டை பார்க்கறதுக்கெல்லாம் நேரம் இருக்குமா? நல்ல வேளையா அந்த ரெண்டு பேர் தான் கொஞ்சம் உஷாராக இருந்தாங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் குளிக்கும் போது தண்ணியில் நிறைய மீன்கள் எல்லாம் பார்த்ததும் கண்டிப்பாக இதுல இருந்து ஏதாவது மீனை பிடிக்கலாம் அப்படிங்கிற ஆசையோட ஒரு வலையை போட்டாங்க. ஆனால் வலையில மாட்டின விஷயத்தை பார்த்து வலையை கூட விட்டுட்டு ஒரே ஓட்டமாக ஓடியாச்சு. அந்த அளவுக்கு ஒரு பெரிய முதல்ல வந்து வலையில மாட்டியிருக்கு. இந்த குளத்துல ஒரு முதல்ல இருக்கிற விஷயம் தெரியாம இவ்வளோ நேரம் குளிச்சிருக்கிறோமே அப்படின்னு திரும்பி பார்க்காம ஓட்டம் தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது ஒரு சிங்கம் தான். இவ்வளோ தூரம் நடந்து வந்து கால் வலிக்கிறதுனால எங்கேயாவது ரெஸ்ட் எடுக்கணும், கொஞ்சம் தொந்தரவு இல்லாமல். அதனால அந்த படிக்கட்டு மேலே கடகடன்னு ஏறி போகுது. மொட்டை மாடியில் போய் படுத்து நல்லா ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிருக்கான். கீழே சத்தம்லாம் கேட்டதுனால யாருன்னு எட்டி பார்த்துட்டு இருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற இந்த நாயும் பூனையும் முறைச்சிட்டே நிற்குது ரொம்ப நேரமா. இப்போ வேணாலும் இந்த ரெண்டும் வம்பிழுக்கலாம். பக்கத்தில் அந்த மாடு பாருங்க, வாலை வச்சு ஒரு தட்டு தட்டி ரெண்டையும் அந்த இடத்த விட்டே கலைச்சி விட்டுருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ராத்திரி நேரத்தில் ரோட்டோரத்தில் ஒருத்தர் படுத்திருக்கிறாரு. பக்கத்தில் ஒரு சிறுத்தை வருது. இவ்வளோ பக்கத்தில் வந்து முகத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் திரும்பி போகுது. இதில் அவர் அசையாமல் அந்த இடத்த விட்டு ஓடாமல் இருந்தது தான் நம்ப முடியாத விஷயமே. ஒருவேளை கையும் ஓடலை காலும் ஓடலைன்னு அப்படியே உறைஞ்சு போய் உட்காந்துட்டார் போல. அடுத்தது இதை பார்க்கும்போது கொஞ்சம் வித்தியாசமாக குழப்பமாக தான் இருக்கும். ஒரு டாக் தான், அதுக்கு வித்தியாசமாக ஹேர் கட் பண்ணியிருக்கிறாங்க. சொட்டை தலையோடு அதை பார்க்கறதுக்கே ஏதோ ஒரு மனுஷனே உட்கார்ந்துருக்கிற மாதிரி தெரியுது. அதுக்கு ஒரு சட்டையும் போட்டு எப்படியெல்லாம் ஆளை குழப்பி விடுறாங்க பாருங்களேன். எங்க இந்த வீடியோவில் ராத்திரி நேரத்தில் மெதுவாக உலா வந்துட்டு இருக்கிற ஒரு சிறுத்தையை தான் பார்க்குறோம். இந்த கட்டடத்துக்குள்ள நுழைஞ்சு இந்த ரூமுக்குள்ளேயும் போகுது. உள்ள ஆள் இருக்கிறாங்க. உள்ள போன சிறுத்தை அதை நினைச்ச மாதிரி எதுவும் கிடைக்காததுனால மறுபடியும் இங்கேயே திரும்பி வந்துடுச்சு. அதுக்கப்புறம் தான் யாரோ வந்துட்டு போன மாதிரி தெரிஞ்சதே அப்படின்னு எட்டி பார்த்தா ஒரு சிறுத்தை. அவ்வளோதான், அதோட கதவை சாத்திக்கிட்டாங்க. கதவை திறந்து வச்சுட்டு தூங்குறதெல்லாம் என்னையோட நிறுத்திக்க வேண்டியது தான் அப்படின்னு இவர் நினச்சிக்கிட்டாரு. எப்படி எட்டி பார்க்குறாரு பாருங்களேன். அடுத்தது இங்க இந்த வீடியோவில் ஒரு பைக்கை பார்த்ததும் ஜாலியாகி உடனே மேலே ஏறி உட்காந்துருக்கிற ரெண்டு நாய்களை தான் பார்க்குறோம். எத்தனை நாள் ஆசையோ தெரியல. பைக்கு மட்டும் ஓட்ட தெரிஞ்சிருந்தா இதுக்குள்ள ஊரை பத்து தடவை சுத்தி வந்திருக்கும் போல. இப்படி ஏறி உட்கார்ந்ததுல தான் அந்த ரெண்டுத்துக்கு எவ்வளவு சந்தோஷம் பாருங்க. அடுத்தது இந்த வீடியோல பாக்குற இந்த குரங்குக்கு மூணு மக்காசோளம் கொடுத்துருக்காங்க. இந்த மூணையும் எப்படி எடுத்துட்டு போறதுன்னு தெரியாம ஒரு பை கொடுத்திருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும். ஒரு பைக்குள்ள போட்டு எல்லாத்தையும் ஈஸியா கொண்டு போயிருக்கும். மூணையும் தூக்குறதுக்கு வழி இல்லாம தூக்கி கஷ்டப்பட்டு கொண்டு போகுது. அடுத்தது ஒத்த காலில் நிக்கிற கொக்கை தான் பார்த்திருப்போம். ஆனா இந்த கொக்கு ரொம்ப வித்தியாசமா ஒரு டான்ஸ் ஆடிட்டே இருக்கு. இது என்ன புது விதமா இருக்கு அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். பக்கத்துல நிக்கிற கொக்கெல்லாம் நல்லா தான் இருக்கு. இது ஒண்ணுதான் இப்படி பரதநாட்டியம் மாதிரி ஆடிட்டே இருக்கு.
அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஆடு சண்டைக்காக தயாராகிட்டு இருக்கிற ஒரு ஆடை தான் பார்க்குறோம். எப்படியும் ட்ரைனிங் கொடுத்துருப்பாங்க, எந்த அளவுக்கு ட்ரைனிங் எடுத்திருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு தெரியாதனமா அந்த மைதானத்துக்குள்ளே இவர் நுழைஞ்சிட்டாரு. பையை தூக்கி வச்சது தான் உண்டு. ஒரே முதல்ல பையன் அந்த பக்கம் தூக்கி போட்டாச்சு. அடுத்து இவரையே சுற்றி சுற்றி வந்திருக்கு. இவருக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. ஓடி போனாலும் பின்னாடியே ஓடி வரும். இதுலேருந்து மெதுவாக நடந்து போயிடலான்னு பார்த்தா அது இவரையே குறுகுறுன்னு பார்த்துட்டே இருக்கு. பக்கத்தில் இருக்கிற அந்த சாக்கு மூட்டையை எடுத்து தப்பிடலாம் அப்படின்னு பார்த்தாலும் அது விடுற மாதிரி இல்லை. கடைசியில் அந்த தூணையே துணையாக்கி ஒரு பக்கமாக ஏறிட்டாரு. ஆனாலும் இந்த ஆடு அவரை விட்டு திரும்புற மாதிரி தெரியல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பூனை ஒன்று எலியை துரத்திட்டு வந்தது. இந்த ஜன்னல் பக்கமாக தான் எலி ஓடி வந்தது. ஆனால் தாவனா கீழே விழுந்துருவோம். அதனால எலி இப்படி பிளான் பண்ணி பக்கத்துலேயே ஒட்டி உட்காந்துருக்கு. இந்த பூனை பயங்கரமான ஆள், எப்படியும் கீழே விழுந்திருக்காது அப்படின்னு தெரிஞ்சு மெதுவாக யோசிச்சு கண்டுபிடிச்சிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் வம்பிழுத்து சண்டை போட்டு கடைசியில் மாட்டிக்கிட்ட ரெண்டு ஆடுகளை தான் பார்க்குறோம். இதோட ரெண்டு கொம்புகளும் இப்படி சிக்கியிருக்கு. இதை எப்படி தான் எடுக்கிறதுன்னு தெரியல. இப்படியா சிக்கியிருக்கணும் அப்படின்னு எப்படி எடுத்து எடுத்து பார்த்தாலும் அது வர்ற மாதிரியே தெரியல. இந்த ரெண்டு ஆடுகளும் நகர கூட முடியாம அப்படியே திருமண நிலையில நின்று இருக்கு. எவ்வளவு நேரம் தான் இப்படியே நிற்கிறது, கழுத்து வலியே வந்துடும் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல எலியை துரத்திட்டு வந்த பூனை கடைசியில் டயர்டாகி அதுலேயே தூங்கவும் ஆரம்பிச்சிருக்கு. எலியை மட்டும் இன்னும் விடவே இல்லை. ஆனா எலி நல்லாவே முழிச்சிருக்கு. சமயம் பார்த்து தப்பி ஓடுறதுக்காக. ஆனா பூனைக்கு தூக்கம் சொக்கிட்டு வருது. அடுத்தது இங்க இந்த வீடியோல குதிரையோட பலம் தெரியாம அதுக்கிட்ட வம்பிழுக்கிறதுக்காக வந்த மூணு நாய்களை தான் பாக்குறோம். குதிரை அமைதியாவே இருந்து இந்த நாய்கள் எல்லாம் சேர்ந்து குறைச்சிட்டே இருக்குது. இதுக்கு மேல பொறுமையா இருக்க முடியாது அப்படின்னு குதிரை அதோட வேலையை ஒரு எட்டி உதச்சது தான் உண்டு. மூணு நாய்களும் எங்க ஓடிச்சுனே தெரியல. திரும்பி பக்கமா ஒரே ஓட்டமா ஓடிடுச்சு. ஆள் தெரியாம மோதக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அது உண்மையாயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக கேமராவில் பதிவான விலங்குகளோட ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.